அறிஞர்களின் பொன்மொழிகள். வாழுவது முக்கியம் அல்ல, சிறப்பாக வாழ வேண்டும் என்பதே முக்கியம். சாக்ரடீஸ். களங்கமற்ற மனம் மிக சிறந்த அறிவாற்றலை விட மேலானது. சாகல். சுதந்திரம் இல்லாத ஒரு நாட்டில் உயிர் வாழ முடியாது. ஜீன் ஜேக்ஸ் ரூன் ரூசோ. துன்பம் வந்ததும் சோர்வு இல்லாதவனை பகைவனும் மதிப்பான். புடோர். பணக்காரன் ஆவதற்கு பணத்தை குவிக்க வேண்டியது இல்லை, தேவைகளை குறைத்தால் போதும். பேகன். மிரட்டி பணிய வைக்கும் எந்த செயலும் வெறுக்கத்தக்கதே. நேருஜி. ஊக்கமுள்ள மனிதன் தன் கடமையை கடமைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பான். எமர்சன். காதலிக்காத இடத்தில் கல்யாணம் செய்து கொள்பவர்கள் கல்யாணம் செய்யாத இடத்தில் காதலிக்கவும் இடம் உண்டு. புல்லர். வாழ்க்கையின் வெற்றிக்கு வருவது போவது இன்பம் துன்பம், வந்தால் போகாதது புகழ் பழி, போனால் வராது மானம் உயிர், தானாக வருவது இளமை முதுமை, நம்முடன் வருவது பாவம் புண்ணியம், அடக்க முடியாதது ஆசை துக்கம், தவிர்க்க முடியாதது பசி தாகம், பிரிக்க முடியாதது பந்தம் பாசம், அழிவை தருவது பொறாமை கோபம், எல்லோருக்கும் சமமானது பிறப்பு இறப்பு. வாரியார். நமக்கு எதையெல்லாம் பிறர் செய்யக்கூடாது என்று நினைக்கிறோமோ அதையெல்லாம் பிறருக்கு நாம் செய்யக்கூடாது. கன்ஃபியூஷியஸ். முயற்சி துணிவு தரும், நம்பிக்கை நல்வழிகாட்டும், சந்தேகம் சங்கடம் தரும். சுவாமி ராமதாசர். அதிர்ஷ்டத்தின் வலதுகை தொழில், இடதுகை சிக்கனம். அகஸ்டின். அவசியம் இல்லாமல் ஒரே நேரத்தில் இரு பியானோ வாசிக்கக்கூடாது. வில்லியம் ஆம். தர்மத்தை செய்ய முடியாதவனும் தர்மத்தை காக்க முடியாதவனும் வாழ்வதில் அர்த்தமில்லை. கண்ணதாசன். நம் நாட்டில் கல்வி என்பது பணமாக மாற்றக்கூடிய ஒரு வியாபார சரக்காகவே மாறிவிட்டது. காந்திஜி.